ஜனநாயகம் தோற்கடிக்கப்படுகிறது என்றுதான் அர்த்தம். எனவேதான் இது இந்தியா முழுவதும் சாத்தியக்கூறா என்று கிடையாது. எனவேதான் அவர்களுடைய நோக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால், மொழியாக இருந்தாலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வடகிலே வடக்கே இருக்கக்கூடிய அந்த இந்தி மொழியானது அது பல வழிகளிலே தென் தமிழகம் வரையில் வந்துவிட்டது. அந்த மொழி ஆதிக்கம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரங்கள் இன்றைக்கு அவர்கள் கையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்தி பேசினால்தான் வங்கியிலே வேலை கிடைக்கும் என்கிற நிலை வந்து கொண்டிருக்கிறது. இந்தி பேசினால்தான் ரயில்வே துறையிலே வேலை கிடைக்கும் என்கிற நிலை வந்து கொண்டிருக்கிறது. எனவே இது இந்தியா முழுவதும் நீங்கள் இந்தி பேச வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை மத்திய அரசு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினாலேதான் இந்த ஒரே மொழி ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகிறார். அதனால் இதற்கு நாம் உடன்படுகிறோம் என்று சொன்னால், நம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா தமிழ்நாட்டில் என்ன நிலை இருந்து கொண்டிருக்கிறது? ஒரு ஒரு ஓபிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலை செய்துவிட்டு சென்றார். வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் எண்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டிலே வேலை செய்யலாம் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டு விட்டார். அதனுடைய நிலை என்ன? இன்றைக்கு வெளிமாநிலங்களிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேல் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே. தமிழ்நாட்டிலே இருக்கிறவர்களுக்கு வேலை இல்லை, வெளிநாடு சென்று கொண்டிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு பரவலாக்க திட்டம் மட்டுமல்ல, ரயில்வே துறையிலே நீங்கள் கன்னியாகுமரியிலிருந்து டெல்லி காஷ்மீர் வரையில் எடுத்துக்கொண்டீர்களேயானால் ரயில்வே துறையில் அத்தனை பேரும் பீகார்காரன், உத்தரப்பிரதேசக்காரன் தான் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறான்? வங்கியில பாருங்க, இப்ப எல்லாம் வேற மொழி பேசுபவன் தான் வங்கியிலே இருந்து கொண்டிருக்கிறான், அரசு வங்கியிலே இருக்கிறானே தவிர தமிழ் பேசுபவன் எங்கேயே தேடி பிடிக்க வேண்டியது. அந்த முன்னால இந்த கேட்டை திறந்து விடுறான் பாருங்க, அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறான். எனவேதான் இதை நாம் அனுமதிக்கிறோம் என்று சொன்னால், அது மட்டுமல்ல, இந்திய அரசியல் சட்டத்துக்கே இது முரணான திட்டம். எனவே இதை அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னால் பல வழிகளிலே நாம் பாதிக்கப்படுவோம் என்பதனாலேதான் இந்த திட்டத்தை, இது அரசாங்கம் மட்டுமல்ல, அது யார் எந்த கட்சியை சார்ந்தவர்கள், நாம் கட்சி சார்பிலே நாம் செல்லவில்லை, நம்முடைய மக்களுக்கு எது பயன்படுமோ அதைத்தான் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கிற நிலையிலே நாம் இருக்கிறோமே தவிர மற்றவர்கள் பேசுவதெல்லாம் அதற்கு அதற்கு நாம் அந்த அந்த அரசியல் உள்ளாரியே நாம் செல்லவில்லை. அதற்காகத்தான் நீங்கள் ஒவ்வொரு தீர்மானம் பார்ப்பீர்களேயானால் தரவுகள் இல்லாமல் தீர்மானத்தை நாங்கள் ஒரே வரியாக போடவில்லை. நீங்கள் பார்ப்பீர்களேயானால் தெரியும், அப்படியே ஒரே வரியிலே போட்டுடலாம். நீங்க அதை முழுக்கப்படி அதுக்காக தான் முழுத்து அந்த செய்திகளையும் நாங்கள் கொடுக்கிறோம். எந்தெந்த தேதிகளில் எது நடந்தது, என்ன நடக்கிறது என்பதை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மாநில உரிமைகள் எப்படி பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அதற்கு எத்தனை ஆணையங்கள் போடப்பட்டிருக்கிறது, அந்த ஆணையத்தினுடைய சிபாரிசுகள் நிறைவேற்றப்பட்டதா நிறைவேற்றப்படவில்லையா என்பதையெல்லாம் நாம் கொடுத்திருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அளவிற்கு மொழிவாரி மாநிலம் பிரித்தார்களே தவிர அதிலே பல இடர்பாடுகள் அன்றைக்கு இருந்தது. இன்னைக்கு சொன்னாங்க, இங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் கூட அவர்கள் ஆதிக்கத்திலே, கேரளாக்காரர்கள் ஆதிக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. சட்டை கட்டிட்டு தான் உள்ளார விடுறான் என்று சொல்லுகிறார். நம்ம பூமியில இருந்து நாம சட்டை கட்டிட்டு சாமியை பார்க்க போயிட்டாரு. எனவேதான் இப்படிப்பட்ட நிலையிலே இருந்துதான் நம்முடைய மீட்புரிமை இன்னும் தேவைப்படுகிறது. இன்னும் நம்முடைய ஆதி நம்முடைய நமக்கு தேவையானது நம்முடைய உரிமைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டிய நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் அந்த அடிப்படையிலே தான் இந்த தீர்மானங்களை உருவாக்கி இருக்கிறோமே தவிர வேறொன்றும் இல்லை. இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன், இன்றைக்கு நம்முடைய சகோதரிகள் அவர்கள்.